4 பேரு 4 விதமா பேசி கேள்விப்பட்டிருப்போம். தமிழகத்தில் பிரபலங்கள் 4 பேரு 4 விதமா பேசியதை தற்போது பார்க்கலாம்.
தேர்தல்கள் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடைபெற வேண்டும். சுதந்திரமாக நேர்மையாக தேர்தலை நடத்துவது என்ற பொறுப்பு தேர்தல் ஆணையத்தை சார்ந்தது. இப்படி ஒரு அதிகாரியை வைத்துக்கொண்டு சுதந்திரமான நேர்மையான தேர்தலை புதுச்சேரியில் நடத்துவது என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. எனவேதான் அரசியல் கட்சிகளின் சார்பில் இந்த முறையீடு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரி மாற்றப்பட வேண்டும். அங்கு சுதந்திரமான நேர்மையான தேர்தல்கள் நடைபெறுவதற்கு தேர்தல் ஆணையம் உத்தரவாதம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது பலமான கூட்டணி, இயற்கையான கூட்டணி. தொடர்ந்து கடந்த 2-3 ஆண்டுகளாக ஒன்றாக இருந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக, பொதுவான பிரச்சனைகளுக்காக, விவசாயிகளுக்காக அப்படி தொடர்ந்து பணியாற்றி வரக்கூடிய ஒரு கூட்டணி. பிஜேபியில் ஏற்பட்டிருப்பதை போல இது ராத்திரியில் பேசப்பட்டு விடியற் காலையில் திடீரென்று ஏற்பட்ட கூட்டணி அல்ல. எனவே இந்த கூட்டணி மிக ஒற்றுமையாக வலுவாக உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 39 இடங்களிலேயும் இந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும்.
இந்த மாதிரி கொடுமையான சம்பவம் நடந்திருக்குது. இந்த மாதிரி இளம் பெண்களை ஏமாற்றி செய்வதை, ஏமாற்றி இந்த பாலியல் வற்புறுத்தலுக்கு உட்படுத்துவது, அவங்க வீடியோ எடுத்து அதை வலைதளத்தில் போடுறது, அதை வியாபாரத்துக்கு பயன்படுத்துவது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுமையான காரியங்கள். ஒரு சமூக விரோதத்தினுடைய உச்சத்தில் நடக்கிற காரியங்கள். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஆளுகிற கட்சியினுடைய உயர்மட்ட செல்வாக்கில் இருக்கிறவங்க சம்பந்தப்படாமல் இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
வலுவான கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். 40ம் நமதே நாளையும் நமதே என்ற அளவில் இது வெற்றி பெறும். இன்றைய காலகட்டத்தில் இந்த கூட்டணியில் குழப்பம் ஏற்பட பல பேர் முயற்சி செய்கிறார்கள். அதில் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள்.